உழவர்கள்தான் சரண் சிங்கின் வலிமை. அதனால்தான் இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தொழில்துறைக்கு ஆதரவான கொள்கையை ஆதரித்த போது அவரை சரண் சிங் கடுமையாக எதிர்த்தார். பின்னாளில் நெருக்கடி நிலை காலத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவுடன் நெருக்கடி நிலைமை காலத்தில் நடந்த ஊழல்களுக்காக இந்திரா காந்தியை கைது செய்து சிறையில் அடைத்தார். அனைத்து காலங்களிலும் அவருக்கு உழவர்கள் துணை நின்றனர். சரண் சிங் அதிகாரத்தில் இருந்தபோது உழவர்களுக்கு நன்மை செய்தார். அதிகாரத்தில் இல்லாத போது என்னை போல உழவர்களின் நன்மைக்காக போராடினார். அதனால்தான் அவர் உழவர்களின் சாம்பியன் என்று அழைக்கப்படுகிறார். அதனால்தான் அவரது பிறந்த நாளில் தேசிய உழவர்கள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதற்காகத்தான் அவருக்கு அண்மையில் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அவரை போன்ற பார்வையுடன் இன்றைய மத்திய மாநில ஆட்சியாளர்கள் செயல்பட்டால் உழவர்கள் உயர்வு பெறுவது உறுதி.